ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், kodaikanal வனப்பகுதியில் இருக்க Thandikudi என்னும் கிராமத்தில் நம்ம வந்து இங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ண வந்திருக்கோன்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் வர வழியில் பார்த்தேன், ரெண்டாயிரத்தி அறநூறு ஆண்டுகளுக்கு முன்பு குடியிருந்த ஆதி மனிதர்கள் குடியிருப்பு. பாருங்கள், இங்கே தான் ஆதி ஆதி மனிதர்கள் குடியிருந்த வீடு. பாருங்கள், ஃபுல்லாக முழுக்க முழுக்க பாறை கருங்கலாலே கட்டி இதில் இருந்திருக்காங்க. எனக்கு இங்கே வந்து பார்க்குறதுக்கு ஒரு குடுப்பனை இருந்திருக்கு, அதை உங்கள்கிட்டயே நான் பகிர்ந்துக்கிறேன். எப்படி இருக்குது பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி பிளேஸ்க்கு வாங்க, வந்து இந்த மாதிரி பிளேஸை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். ரொம்ப உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும், சரிங்களா? இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பிளேஸ்க்கு கண்டிப்பாக ஒரு டைம்னாச்சும் நீங்கள் வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். ஃபேமிலியோட வாங்க, வந்து கோயிலை பார்க்கலாம். பூம்பாறைக்கும் போகலாம். பூம்பாறையும் அங்கே நவபாசனத்தில் முருகர் சிலை செஞ்சு வச்சுருக்காங்க, போகர் சித்தர். ஸோ அதையும் நீங்கள் விசிட் பண்ணி பார்த்துட்டு இந்த மாதிரி நிறையா பிளேசஸ் இங்கே இருக்குது, நீங்கள் வந்து விசிட் பண்ணலாம். Thank you friends, thank you for your support. எதாவது குறை இருந்தால் என்கிட்ட சொல்லுங்கள் வீடியோஸில். அடுத்த வீடியோவில் நான் அதை சரி பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட் தட்டி விடுங்க, ஓகேவா? Thank you for your support. Love you all. Bye friends.